கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். தேவனுடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருந்து அந்த வார்த்தையை எடுத்து அதன் பிரகாரமாக நாம் ஊழியம் செய்யும் பொழுது, எப்படி என்றால், ஒருவனுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். தேவன் சொல்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவி புரிகிறார், சுகம் அளிக்கிறார். இப்படி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் சுகத்தை கொடுத்தார். எல்லாரையுமே அரவணைத்து அவர்களுக்கு அன்பு கொடுத்தார். இல்லாத மக்களுக்கு அவர் எல்லா விதமான ஒரு காரியத்தை அவர் செய்து முடித்தார். அப்படி ஒரு தன்மை, அந்த மாதிரி ஒரு ஊழியம், அந்த ஊழியத்தை செய்யும் பொழுது கனம் தேவன் அவரோடு இருக்கிறார். அந்த பிதாவானவர் அவரோடு கூட இருந்து எல்லா விதமான காரியம் செய்தார். எப்படி சுகத்தை கொடுத்தார், ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். எதுனால் எது தேவையோ என்னிடத்திலே வா, தாகம் உள்ளவனிடத்தில் நான் தண்ணீர் ஊற்றுவேன் என்று சொன்னது போல தேவன் அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருந்து அந்த இயேசு கிறிஸ்துவிடம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு ஊழியத்தை செய்வது, மற்றவர்களுக்கு உதவும் பொழுது, சில இடத்துல நீங்கள் போனீங்கன்னா சில இடங்களில் அவங்களுக்கு ஒரு அட்ரஸ் தெரியாது, ஆனால் நீங்கள் அதை சொல்லிக் கொடுப்பீங்க. அது ஒரு ஊழியம்தான். மற்றவர்களுக்கு பணம் இல்லையா, மற்றவங்களுக்கு அவங்களுக்கு உதவணுமா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, சரி அதையும் கொடுக்குறோமா, அது ஒரு பெரிய ஊழியம்தான். பணம் இல்லை, சிலவங்களுக்கு ஃபீஸ் கட்ட ஸ்கூலில் இல்லாமல் இருக்காங்க, ஆனால் கேட்பாங்க, ஆனால் அவங்க கொடுக்குங்க, அதுவும் ஒரு ஊழியம் தான். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? தேவனுடைய வார்த்தையிலிருந்து வந்தது. தேவன் கொடுக்கிறவர், அவர் எனக்கு தருகிறார், நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் அவர் தருகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். ஆமாம், அந்த மாதிரி ஒரு தன்மை அவன் கற்றுக்கொள்கிறான். எனக்கு இந்த அண்ட சராசரியை படைத்தவரே எனக்குள்ளே இருக்கிறார், நான் கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்லை, ஏன்னா என்றால் அவர் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், திரும்ப திரும்ப தரப்போகிறவர் எனக்குள்ளே. இந்த மாதிரி ஒரு ஊழியத்தை அவன் செய்யும் பொழுது தேவன் கனம் பண்ணுகிறார். இந்த மாதிரி தன்மை உங்களுக்குள்ளே வர வேண்டும். கொடுக்கிற தன்மை, மற்றவர்களுக்கு எப்பொழுதும் ஆனந்தமான பேச தன்மை, எல்லாரும் அன்பாக பேசுறது, இந்த மாதிரி ஒரு தன்மையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு தன்மையை நீங்கள் வளர்த்து கொள்ளும் பொழுது பிதாவானவர் கனம் பண்ணுகிறார், உங்களோடு கூட இருப்பாருங்க. எதை பற்றியும் கவலைப்படாங்க. கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது. அவர் நமக்குள்ளே என்னவா இருந்து செயல்படுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை கனம் பண்ணுவேன், என்னுடைய வார்த்தையில் நிலைத்திருந்து என்னுடைய தன்மையை நீ கொண்டு வரும் பொழுது அந்த தன்மையை நீ வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு, இந்த அண்ட சராசரி இருக்கிற உயிர்களுக்கு நீ உதவும் பொழுது நான் உன்னை கனப்படுத்தி உன்னை மிகுந்த உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்க நான் உனக்குள்ளே இருக்கிறேன், நீ எதை பற்றி கவலைப்படாத என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கனம் பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.